Hi friends, welcome to Tamil life travel. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெறும் மூணே பொருளை நம்ம ரொம்ப டேஸ்ட்டான கோதுமை அல்வா வீட்டிலேயே நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட அப்டேட் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த டம்ளரில் கோதுமை மாவு எடுத்தோமோ அதே டம்ளரில் தான் நம்ம தண்ணி அளக்கணும். இப்போ அஞ்சு டம்ளர் தண்ணி நான் இந்த கப்பில் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு இந்த தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கலந்து கரைச்சிக்கணும். தண்ணி அதிகமாக இருக்கிறனால கட்டி எதுவும் விழாது, இருந்தாலும் நம்ம நல்லா கரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சாலே போதும். அடுத்து நம்ம ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அல்வா செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் இந்த கடாய் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் இப்போ கடாயில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அல்வா செய்யும் பொழுது அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஒட்டாமையே வரும். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து இதே கடாயில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். கோதுமை மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கரைச்சி வச்ச மாவை வடிக்கலாம் தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி திக்காக ஆரம்பிக்கும். கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பாத்திரத்தில் அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது கூட கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு பிஞ்ச் சேர்த்தாலே போதும். பாருங்கள், கோதுமை மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக திக்காயிடுச்சு. இப்போ இது கூட நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். எந்த டம்ளரில் நீங்கள் கோதுமை மாவு எடுத்தீங்களோ அதே டம்ளரில் நான் ரெண்டரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் உடச்சி வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்கள் வெல்லத்தில் தூசி இருக்கும் அப்படின்னா நீங்கள் வடி கரைச்சி வடிகட்டி கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் சேர்க்கும் பொழுது நல்லா இலக்கம் கொடுக்கும் மாவு.
பாருங்கள், வெல்லம் இந்த மாதிரி நல்லா கல கரைஞ்சி வந்துருச்சு. வெல்லம் சேர்த்த உடனே நம்ம கலரும் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரே ஒரு விஷயந்தான் இதில் கஷ்டம்னு சொல்லலாம். கைவிடாமல் நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பட் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் நம்ம ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்து சேர்த்து கலந்து விடணும். அப்போ தான் வந்து ஒட்டாமல் வரும், அல்வாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், அல்வா நல்லா இஞ்சி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் நெய் சேர்த்து சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடும் பொழுது பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் வரும், அல்வாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா அல்வா உருண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி அல்வா செய்யும் பொழுது நான்ஸ்டிக் பாத்திரம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டாமல் வரும். ஆனால் அதில் செய்கிறது உடம்புக்கு நல்லதில்லை. ஸோ இந்த மாதிரி அடிகனமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இல்லைன்னா இரும்பு பாத்திரம் எடுத்துக்கிட்டால் நல்லா வரும். பாருங்கள், நம்ம ஊற்றின நெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கோதுமை அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பதத்தில் பதமாக இருக்குது. நம்ம ஊற்றின நெய்யும் சைடில் நல்லா பிரிஞ்சு வருது பாருங்கள். சாப்பிடவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். சூப்பரான கோதுமை அல்வா ரெடி ஆயிடுச்சு. இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு feedback சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் tamil life travel சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.